திண்டுக்கல்லில் நடைபெற்ற அகில இந்திய அளவிலான சேவல் கண்காட்சியில் 3 லட்சம் ரூபாய் வரை விலை போன விசிறி வால் சேவல், 500க்கும் மேற்பட்ட சேவல்கள் பங்கேற்பு. தமிழர்களின் பாரம்பரியமாக தங்களது வீடுகளில் ஆடு, மாடு, கோழி, சேவல் உள்ளிட்ட பிராணிகள் வளர்ப்பது வழக்கமாக உள்ளது ஒன்று. இந்த கால்நடை வளர்ப்பில் ஒன்றான சேவல் இனம் அழிந்து போவதை தடுப்பதற்காக திண்டுக்கல்லில் அனைத்திந்திய சேவல் வளர்ப்பு நண்பர்கள் குழு வருடந்தோறும் கிளிமூக்கு மற்றும் விசிறிவால் சேவல் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளாக இந்த கண்காட்சி திண்டுக்கல் வத்தலகுண்டு சாலையில் உள்ள தனியார் தோட்டத்தில் நடத்தப்பட்டு வருகிறது. இன்று 11வது ஆண்டாக கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான சேவல் வளர்ப்போர் தங்களது சேவல்களை இந்த கண்காட்சிக்கு காட்சிப்படுத்த வந்திருந்தனர். அதேபோல் தமிழகத்தில் உள்ள கோவை, ஈரோடு, கோயமுத்தூர், திருப்பூர், திருச்சி, சென்னை உள்ளிட்ட பகுதியிலிருந்து அதிக அளவிலான சேவல்கள் இங்கு கொண்டு வரப்பட்டன. இங்கே கொண்டு வரப்பட்ட சேவல்கள் அதற்கென உள்ள நடுவர்கள் அதன் உயரம், மூக்கு, வால், கொண்டை, கம்பீரம் ஆகியவற்றை வைத்து தேர்வு செய்து வருகின்றனர். சிறந்த சேவல்களுக்கு LED TV, fridge உள்ளிட்ட பொருட்கள் விழா ஏற்பாட்டாளர்களால் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. இங்கு கொண்டு வரப்பட்ட விசிறிவால் சேவல் ஒன்று ரூபாய் 3 லட்சத்திற்கு விலை கேட்கப்பட்டது. ஆனால் அதன் உரிமையாளர் அதை விற்பனை செய்ய மறுத்துவிட்டார். வெளி மாநிலங்களைச் சேர்ந்த சேவல் வளர்ப்போர் சுமார் 1000 கிலோமீட்டர், 2000 கிலோமீட்டர் வரை உள்ள தங்களது கார்களில் பயணம் செய்து பிள்ளைகளை போல் சேவல்களை பாதுகாப்பாக கொண்டு வந்திருந்தது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது.